ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். ஞாலமாளும் உங்கள் கோபான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சி கருமுகில் போல் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க என்று கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஞாலம் வாழும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சி கருமுகில் போல் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க என்று கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஞாலமாளும் உங்கள் கோமான், ஒன்றும் இல்லை, பூமியெல்லாம் ரட்சித்து அருள்பவனான உங்களுடைய ராமபிரான் அப்படிங்கிறத இப்படி எழுதுகிறார். ஞானமாளும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு, ராவணர்க்கில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு பார்த்துக்கோங்க. எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு, எங்கள் தலைவனாக இருந்த ராவணனுக்கு யமனாக வந்தான், மிருத்யுவாக வந்ததை பார்த்து, அதான் அர்த்தம். எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சி பயந்து. இப்போ நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். கருமுகில் போல் நீலன் வாழ்க. இந்த கருமுகில் இருக்கு பாரா, கருத்த மேகத்தை போன்றிருக்கிற நீலனுக்கு சேர்த்துன்றுவோம். நீலன் வா கருமுகில் போல் நீலன் வாழ்க, சுடே சுசேஷனன் வாழ்க, அங்கதன் வாழ்க என்று. இன்னும் ஸ்பெஷலாக அர்த்தம் இல்லை. இந்த அஞ்சு கருமுகில் போல் அப்படிங்கிறது நீலனுக்கு சேர்த்துக்கணும் நம்ம. கருமுகில் போல் நீலன் வாழ்க, சுடேனன் வாழ்க, அங்கதன் வாழ்க என்று கோலமாக ஆடுகின்றோம், அழகாக ஆடுகின்றோம். ஒரு நல்ல ஃபார்மேஷனில் பார்க்குறதுக்கு கண்குளிர இருக்கும், பார்க்கறதுக்கு கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. உங்கள் வெற்றியை தோற்றுப்போன நாங்கள் கொண்டாடும்படியாக குழமணி தூரம் ஆடுகின்றோம் பாட்ட முடிகிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசனம் முடிச்சிடலாமா? ஞாலமாளும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சி கருமுகில் போல் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்க என்று கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.